எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to tamil trek travel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மகாபலிபுரத்தில் ஒரு லைட்ஹவுஸ் மியூசியம் ஒன்று இருக்குது. அதை பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த மியூசியத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Heritage Museum ஒன்று இருக்குது, அதே மாதிரி Maritime Museum ஒன்று இருக்குது. இது ரெண்டு மியூசியம் உள்ளே இருக்குது. இதோட எவ்வளோ டிக்கெட் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். பெரியவங்களுக்கு 10 ரூபாயும், சின்னவங்களுக்கு வந்து 5 ரூபாயும், கேமரா அண்ட் வீடியோ கேமராக்கு 20, 25. இவ்வளோ கம்மியான விலையில் ஒரு மியூசியத்துக்கு நம்ம தெரிஞ்சு எங்கேயுமே கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த மியூசியத்துக்கு உள்ளே வரதுக்கான டிக்கெட் வந்து நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எடுப்போம். உள்ளே வந்துட்டு நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் லாஸ்ட்டில் தான் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. அங்கே போய் டிக்கெட் எடுத்துக்கலாம். வாங்க, நம்ம இப்போ டிக்கெட் எடுத்தாச்சு, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ முதல்ல பார்க்கறது பார்த்திங்கன்னா கடல்சார் அருங்காட்சியகம். இது ஒரு 10 ரூபாய்க்கு அவங்க என்ட்ரி டிக்கெட் கொடுத்தாலும் அது முழுக்க முழுக்க ஏசி வசதி பண்ணியிருக்காங்க ரெண்டு அருங்காட்சியகமும். அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா, உள்ளவே பார்த்தீங்கன்னா அவங்க மரத்தால் செவருங்கள்லாம் மரத்தாலேயே அவங்க வந்து இன்சுலேட் பண்ணியிருக்காங்க. நம்ம முதல்ல பார்க்குறது இந்த பாய்மர கப்பல் தான். அந்த கப்பலுக்கு வந்து போதிய வெளிச்சம் இல்லாததுனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு சரியாக தெரியல. நம்ம நேரில் பார்க்கும்போது தெரியுது, வீடியோவில் அந்த அளவுக்கு தெரியல. நீங்கள் மற்ற சின்ன கப்பலுங்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க. நல்லா மாடல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அது என்ன அப்படின்றத விளக்கமும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே விளக்க போர்டும் எல்லாத்துலேயும் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றும் என்னென்ன மாதிரியான கப்பல்கள், எந்த இடத்துல அதை கப்பலை, அந்த கப்பல் எதுக்காக தேவைப்படுது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க 3 லாங்குவேஜில் போட்டிருக்காங்க. தமிழ், ஹிந்தி அண்டு இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், பார்த்து நம்ம படிச்சுக்கலாம். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே எடுத்து சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. நம்ம ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா அந்த மாதிரி யாரும் இல்லை. ஆனால் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரிக்கு மேலேயே வந்து 3 மொழிகளில் வந்து உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு எழுதி வச்சுருக்காங்க. நம்ம அதை படிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடுகளில் பிரபலமான கப்பல், அப்புறம் தோணிகள், அந்த மாதிரியான மாதிரிகளும் அவங்க நிறைய வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள் இது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்திருக்குன்னும் போது கொஞ்சம் ரொம்பவே வித்தியாசமாக இப்படிலாம் இருந்திருக்கா அப்படின்னு நிறைய வியக்கிற மாதிரி தான் நிறைய மாடல் அவங்க பண்ணியிருந்தாங்க. இது ஹேங்கர் பார்த்திங்கன்னா இதே வந்து வுட்டில் இருக்குது, அதே மாதிரி கல்லில் வச்சுருக்காங்க, அதே மாதிரி உங்களுக்கு வந்து மெட்டல்லையும் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் இருந்த ஹேங்கர்ஸ், நங்கூரம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹேங்கர்ஸ். அண்டு இந்த இடம் இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது என்னென்னா இப்போ நம்ம ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த காலத்தில் இந்த ஒரு கருவியை யூஸ் பண்ணி தான் அவங்க எங்கே இருக்காங்கன்றத கண்டுபிடிச்சாங்க. அது எப்படி செயல்படுதுன்னு எனக்கு தெரியல, நம்ம யூடியூப்பில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அது எப்படின்னு தெரியல. ஆனால் அதை தான் நம்ம அப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், அது ஃபுல்லாகவே இப்போது ஒரு நீர்மூழ்கி கப்பலோட மாடல் இருக்குது.
அப்புறம் டைட்டானிக் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த பாருங்கள், இதுதான் அந்த பாய்மர கப்பல். இந்த மாதிரி கப்பல் 4-5 இருக்குது. ஆனால் அந்த பெரிய கப்பலுக்கு மட்டும் ஏன் லைட்டு போடாமல் வச்சுருக்காங்கன்னு தெரியல. நம்ம வஉசி சிதம்பரம் பிள்ளையோட ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. கப்பலோட்டிய தமிழன், கரெக்டான இடத்துல கரெக்டான அவரோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. நாங்கள் அப்படியே மற்ற இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு, இன்னும் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வெளியே வந்துட்டோம். அந்த அருங்காட்சியகத்தை வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ஒரு பியோய்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கருவியை வச்சுருந்தாங்க. பியோய்ஸ்ன்னு கரெக்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இது எதுக்காகனா நம்ம சுனாமி, அப்போ தட்பவெப்பம், நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த இது யூஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி கிடையாது, இது நிஜமானது தான். நீங்கள் பாருங்கள், நிஜமானியே வந்து இரும்பால் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய சைஸ். நம்மளுக்கு வந்து யாராவது நின்னாங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குன்னு சொல்லி. இது வந்து கடலில் மிதக்கும். அவ்வப்போது நடக்கிற விஷயங்களை வந்து சேகரித்து இது வந்து நம்மளுக்கு சேட்டலைட் மூலியமாக நம்மளுக்கு தகவலை சொல்லும். இது வந்து சுனாமி மட்டும் கிடையாது, நிறைய இடத்துல அதை யூஸ் பண்ணுறாங்க. டைம் கிடச்சுன்னா அதை பற்றி செக் பண்ணி பாருங்கள் நெட்டில். நம்ம இப்போ வந்து ரெண்டாவது அருங்காட்சியகத்துக்கு போகிறோம். இதுதான் அந்த டிக்கெட் எடுக்கிற இடம். இது இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே வந்து ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் உள்ளே போயிருப்பீங்க. லைட் ஹவுஸ்லேருந்து நம்ம கிருஷ்ணா பட்டர் பால் போகிற வழி இருக்குது. அந்த வழியில் தான் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இந்த அருங்காட்சியகம் இருக்குது. நம்ம நிறைய வாட்டி போயிருந்தாலுமே நம்ம இதை அவ்வளோவா கவனிச்சிருக்க மாட்டோம். வாங்க இப்போ வந்து ஹெரிட்டேஜ் மியூசியம்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த அருங்காட்சியகமும் முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் விளக்க போர்டுகளிலிருந்தும் உள்ளே இருக்க இன்டீரியர் எல்லாமே அதே மாதிரி தான் இருந்துச்சு. இந்த அருங்காட்சியகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கப்பல்களை பற்றி எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க கலங்கரை விளக்கத்தை பற்றி தான் இருந்தது. அந்த காலத்திலேருந்து இந்த காலத்தை வரைக்கும் என்னெல்லாம் எந்த மாதிரிலாம் வந்து பயன்பாட்டில் இருக்குதோ அதை பற்றி இருந்துச்சு. நம்ம உள்ளே போன உடனே முதல்ல பார்க்கறது இந்த படிக்கட்டு தான், மரத்தாலான படிக்கட்டு. இதுக்கு மேலே ஏறினா ஒரு கலங்கரை விளக்கத்தோட ஒரு லைட்டுன்னு நினைக்கிறது. இது ஒரிஜினலாக இல்லைன்னா இது மாதிரியானு தெரியல. இதை பார்த்தோம். அதே மாதிரி வந்து இந்த கலங்கரைக்கு விளக்கத்துக்கு தேவைப்படுற விளக்குகள், அதுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய்கள், எண்ணெய் ஊற்றுற பாத்திரங்கள், இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. எனக்கும் நிறைய இதுக்கு எங்கெல்லாம் அதை வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல. வெளியில் பார்த்த அந்த சேம் பயோ செயினும் இருந்துச்சு, பாய்ஸ் செயினும் இருந்துச்சு. இதுவும் பார்க்க சின்னதாக இருந்தாலும் நல்ல பாரமானது தான். இதெல்லாம் தொட்டு பார்த்துட்டு வரும்போது தான் அங்கே ஒரு பெரிய போர்டு ஒன்று வச்சுருந்தாங்க. ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா 5000 ரூபா ஃபைன், அப்படி இல்லைன்னா தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் எதுவும் தொட்டுலாம் பார்க்காதீங்க இந்த மாதிரி கண்ணாடியில் இருக்கிறதெல்லாம். ஏன்னா பழைய பொருட்கள் இதை நம்மளால் திரும்ப கிடைக்கிறது கஷ்டம். அதனால தான் அவங்க அப்படி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் இப்போ பாருங்கள் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி. இதெல்லாம் நிறைய விதமான மோட்டார்கள் இப்போ இருக்கிற லைட் ஹவுஸில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்க மோட்டர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி லைட்ஸும் இருந்துச்சு. 5000 வாட்ஸ் ஒரு, நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய பல்பு பாருங்கள். ஸோ சாரி 3000 வாட்ஸ் லேம்ப்பு. அதே மாதிரி ஒரு 500 வாட்ஸ் பல்பு. 500 நம்ம நார்மலாக பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரி 3000 வாட்ஸ் பல்புலாம் வந்து பார்க்குறது கஷ்டம். கடைசியாக நம்ம வெளியில் வந்துட்டோம். இன்னும் நிறைய இருக்குது உள்ளேயே பார்க்குறதுக்கு. ஆனால் சின்ன மியூசியம் தான், ரொம்ப பெரிய மியூசியம்லாம் நான் சொல்ல. கடைசியாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கான ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் வச்சுருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி. இங்கே ரொம்ப நல்ல டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. மகாபலிபுரத்தில் நிறைய இடத்துல நல்ல டாய்லெட் ஃபெசிலிட்டி பார்க்க முடியாது. ஆனால் இங்கே நல்ல டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. பார்க்கிங், காருக்கு பார்க்கிங் கிடையாது. டூ வீலர் வேணால் அங்கே சைடில் விட்டுக்கலாம். காருக்கு கண்டிப்பாக நீங்கள் இங்கே விடுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் போய் மகாபலிபுரத்தில் ஒரு வாட்டி போய் பாருங்கள். Thank you.